வணக்கம், நான் உங்கள் கோவிந்தராஜன். இது Sapthagiri Travel Xp. இன்றைக்கி ஒரு எட்டு மணிக்கு போட்டு எட்டு மணி ஒம்பது மணிக்கு ஒரு வீடியோ ஒன்று போட்டாங்க. அந்த வீடியோவில் சின்ன ஒரு குழப்பம் வந்துருச்சு. அதனால் அந்த வீடியோவை டெலிட் பண்ணுற மாதிரி சூழ்நிலை உருவாயிட்டு. ஏன்னா அந்த வீடியோவில் அந்த நான் சில தக தவறான தகவல் ஒன்று தெரியப்படுத்தியிருக்கேன். அதில் என்னென்னா, இப்போ சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே டிடிடியில் ஒரு அறிவிப்பு வந்தது. அதில் என்ன வந்ததுன்னா, வைகுண்ட ஏகாதசிக்கான டேட்டு சேஞ்சஸ் அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிவிப்பு வந்தது. ஆனால் அதில் முழுசாக ஃபுல்லாக டீட்டெயிலாக படித்து பார்த்தோம்னா அதில் மாறி இருந்தது வந்து வைகுண்ட ஏகாதசிக்கான டேட்டு இல்லை, அது மாறி இருந்தது மார்ச் மாதத்துக்கான டேட்டு, அதுதான் மாறி இருந்தது. பட் அவங்க கொடுத்தது பார்த்தீங்கன்னா some changes at Vaikunta Ekadashi booking and March மாதம் மார்ச் கோட்டா ரிலீஸ் அப்படின்னு போட்டிருந்தாங்க. அதனால் வைகுண்ட ஏகாதசி புக்கிங் தான் மாறி இருக்குது அப்படின்னு நினச்சேன். அதே மாதிரி ரெண்டு கமெண்ட் வந்திருந்தது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா வைகுண்ட ஏகாதசி புக்கிங் டேட்டு மாறி இருக்குது அப்படின்னு சொல்லி வந்திருந்தது. அதனால் நான் இமீடியட்டாக அதை பார்த்துட்டு மாறி இருக்கிறது வைகுண்ட ஏகாதசி தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ போட்டேங்க. இப்போ சரியான தகவல் என்னென்னா இப்போ சொல்கிறேன், அதில் பார்த்துங்க. இது வந்து டிடியோட ஆப் வந்து நான் ஏற்கனவே போஸ்ட்டும் போட்டேன். அந்த போஸ்ட்டில் கூட பார்த்துட்டு கூட சில பேர் சொல்லியிருக்கலாம். பட்டு நானும் அதை சரியாக கவனிக்கலை. தவறான தகவல் தந்ததுக்கு உங்கள்கிட்ட நான் முதல்ல வருத்தம் தெரிவிச்சுக்கிறேங்க. இப்போ உண்மையான தகவல், அதாவது சரியான தகவல் என்னன்னு இப்போ சொல்கிறேன். மார்ச் மாதம் கோட்டா வந்து ஏற்கனவே ரிலீஸ் ஆனது விஐபி பிரேக் தர்ஷனுக்கு இருபத்தி மூணாந்தேதி காலைல பதினோரு மணிக்கு. இந்த கோட்டாவை என்ன பண்ணியிருக்காங்கன்னா இருபத்தி அஞ்சாந்தேதி காலைல பதினோரு மணிக்கு மாற்றிருக்காங்க. மாறினது வந்து மார்ச் மாதத்துக்கான புக்கிங் டேட் இருபத்தி மூணாந்தேதி காலைல பதினோரு மணிலேருந்து இருபத்தி அஞ்சாந்தேதி காலைல பதினோரு மணிக்கு இதை மாற்றிருக்காங்க. விஐபி பிரேக் தர்ஷன் டிக்கெட்டை மாற்றிருக்காங்க. அதே மாதிரி முந்நூறுரூவா சிறப்பு வழி தரிசன டிக்கெட், இது வந்து இருபத்தி நாலாந்தேதி காலையில் பத்து மணிக்கு ஓப்பன் ஆக இருந்த முந்நூறுரூவா சிறப்பு வழி தரிசன டிக்கெட்டை இப்போ இருபத்தி ஆறாந்தேதி காலைல பதினோரு மணிக்கு மாற்றிருக்காங்க. இதுதாங்க முக்கியமான மாற்றம். இதில் இப்போ சேஞ்சஸ் பண்ணது வந்து மார்ச் மாதத்துக்கானதை மாற்றிருக்காங்களே தவிர வைகுண்ட ஏகாதசிக்கான புக்கிங் தேதியை மாற்றலை அவங்க. விஐபி பிரேக் தர்ஷனம் வந்து இருபத்தி மூணுலேருந்து இருபத்தி அஞ்சாந்தேதி காலைல பதினொரு மணிக்கு மாற்றிருக்காங்க. அதுமாதிரி முந்நூறுரூவா சிறப்பு வழி தரிசன டிக்கெட்டை இருபத்தி நாலாந்தேதி காலைல பத்து மணிக்கு இருந்ததை இப்போ இருபத்தி ஆறாந்தேதி காலையில் பதினோரு மணிக்குன்னு மாற்றிருக்காங்க. அதேமாதிரி அக்காமடேஷன் இருபத்தி நாலாந்தேதி மத்தியானம் மூணு மணிக்கு அக்காமடேஷன் கொடுத்துருந்தாங்க. அதை வந்து இருபத்தி ஆறாந்தேதி மாற்றிருக்காங்க. அதுவும் இருபத்தாறு மத்தியானம் மூணு மணிக்கு. அப்படியேங்க இரு முந்நூறுவா டிக்கெட்டும் அக்காமடேஷனும் இருபத்தி நாலாந்தேதி இருந்ததை இருபத்தி ஆறாந்தேதி மாற்றிருக்காங்க. அதில் முந்நூறு டிக்கெட்டை மட்டும் பதினோரு மணின்னு கொடுத்துருக்காங்க. பத்து மணிக்கு கொடுப்பாங்க, இப்போ பத்து மணிக்கு கொடுக்கல, பதினோரு மணின்னு கொடுத்துருக்காங்க. இதுதாங்க முக்கியமான சேஞ்சஸ். பட் நான் என்ன சொல்லியிருந்தேன்னா, மார்ச் மாதத்துக்கானதை மாற்றவே இல்லை, அதை அப்படியே வச்சுருக்காங்க. அதுக்கு பதில் வைகுண்ட ஏகாதசிக்கானதை மாற்றிட்டாங்க. வைகுண்ட ஏகாதசிக்கு அக்காமடேஷன் ஓப்பன் ஆகிட்டு சொல்லி தான் வீடியோ போட்டாங்க. இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்படியே உல்டாவாயிடுச்சு. மாற்றினது வந்து மார்ச் மாதத்துக்கான கோட்டா. இப்போ மார்ச் மாதத்துக்கான புக்கிங் டேட்டு பண்ணி கூட வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவில் இருபத்தி நாலாந்தேதி சொல்லி வீடியோவே போட்டிருக்கேன். பட் அதுக்கப்புறமா தான் அந்த தகவல் வந்திருக்கு. அதுக்கப்புறம் பிரேக்கிங் நியூஸ் மாதிரி கிட்டத்தட்ட வந்துருச்சு. இப்போ மார்ச் மாதத்துக்கான quota V I P break darshan ticket, மற்ற எதுவுமே மாறலைங்க. ஆர்ஜே சபா முத கொண்டு எதுவுமே மாறல. அங்கே பிரச்சனை, சீனியர் சிட்டிசன், இது எல்லாமே இருபத்தி மூணோட முடிஞ்சிருது. இது எதுவுமே மாறல. இப்போ இருபத்தி மூணாந்தேதி மத்தியானம் பதினோரு மணிக்கு விஐபி பிரேக் தர்ஷன் இருந்தது. இது அப்படியே மாறி இருபத்தி அஞ்சாந்தேதி பதினோரு மணிக்கு இது மாறி இருக்குங்க. மார்ச் மாத கோட்டா இருபத்தி அஞ்சாந்தேதி காலைல பதினொரு மணிக்கு தான் ஓப்பன் ஆகுது. அதே மாதிரி மார்ச் மாதத்துக்கான முந்நூறு ரூபாய் சிறப்பு வழி தரிசன டிக்கெட் இது இருபத்தி ஆறாம் தேதி காலைல பதினோரு மணிக்கு ஓப்பன் ஆகுதுங்க. அதே மாதிரி அக்காமடேஷன் மார்ச் மாதத்துக்கான அக்காமடேஷன் இருபத்தி ஆறாம் தேதி மதியானம் மூணு மணிக்கு ஓப்பன் ஆகுதுங்க. தொடர்ந்து இன்னும் ஒரு மூணு நாலு நாள் இருக்குங்க. தினசரி காலையில் அப்டேட் பண்ணுவோம். அந்த அப்டேட் போடும்பொழுது இன்றைக்கி என்னென்ன கோட்டா ஓப்பன் ஆகுது, இன்றைக்கி என்னென்ன டேட்டு புக்கிங் வரப்போகுதுங்கிறத தகவலை தொடர்ந்து தெரிவிக்கிறேன். இந்த ரெண்டு நாள் இருக்குது, அதுக்குள்ளே சரியான தகவலை உங்கள்கிட்ட கரெக்டாக தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி தவறான தகவலை உங்கள்கிட்ட தெரியப்படுத்துறதுக்கு மீண்டும் ஒரு முறை உங்கள்கிட்ட வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன். என்னோடய சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.